வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி 2000 ரூபாய் வாங்கக்கூடிய விவசாயிகளுக்கான ஒரு முக்கிய செய்தி தான் வெளியிட்டிருக்கிறாங்க. பிப்ரவரி 12 முதல் 21 வரை அனைத்து கிராமங்களும் eKYC update பண்ண ஒரு சிறப்பு முகாம் ஏற்படுத்தப்படுகிறாங்க. அதுக்குண்டான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான அமுத்த மறந்துடாதீங்க. நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு பிரதமர் மோடி தலைமையில் PM Kisan திட்டமானது கடந்த 2019 வருடம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை 15 முறை தவணை தொகையாக 2000 ரூபாய் நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளது. மத்திய அரசின் இந்த திட்டமானது நாடு முழுவதும் உள்ள விவசாய குடும்பத்துக்கு நிதி உதவி வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. மேலும் வேளாண்மை மற்றும் அது சார்ந்த பணிகளுக்கான செலவுகளை செய்து கொள்ள இந்த பணமானது வழங்கப்படுகிறது. பிரதம மந்திரியின் கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு மத்திய அரசு ஆண்டுக்கு 6000 வீதம் 3 தவணையாக 2000 2000 2000 வழங்கி வருகிறது. இந்த பணத்தை பெறுவதற்கு விவசாயிகளின் eKYC செயல்முறையை முடிக்க வேண்டும். அதாவது electronic know your customer KYC details வந்து அப்டேட் பண்ண வேண்டும். அப்டேட் பண்ணாதவங்களுக்கெல்லாம் இதுவரை பணம் வரவில்லை. ஸோ இது பற்றி தெரியாத விவசாயிகளுக்கு இந்த மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் நாளை 12ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை அனைத்து கிராமங்களிலும் சிறப்பு முகாம் நடைபெற உள்ளது. eKYC அருகில் உள்ள CSC மையம் அல்லது PM Kisan இணையதளத்தின் மூலமாகவும் செய்து முடிக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. யார் யாருக்கு KYC update பண்ணியோ அவங்களுக்கு பணம் வருவதற்கான சான்சஸ் இல்லை. ஸோ உங்க ஊரில் அருகாமையிலேயே முகாம்கள் நடக்கிறது. இந்த சிறப்பு முகாம்கள் பிப்ரவரி 12 முதல் 21ஆம் தேதி வரை நடைபெறுவதால் இந்த சான்ஸை பயன்படுத்தி உங்க KYC டீடைல்ஸை அப்டேட் பண்ணீங்கன்னா மட்டும்தான் இனி பிரதம மந்திரியின் 2000 ரூபாய் வீதம் 6000 உங்க வங்கி கணக்கு வரும்னு சொல்றாங்க. ஸோ யார் யார் அப்டேட் பண்ணலையோ கண்டிப்பா அப்டேட் பண்ணிக்கங்க, இந்த சான்ஸை மிஸ் பண்ணாம. இந்த வீடியோல ஏதேனும் சந்தேகம் இருப்பேன் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் eKYC டீடைல்ஸை அப்டேட் பண்ணி வைக்கட்டும். அப்பதான் அவங்க அக்கௌண்ட்டுக்கும் பணம் வரும். நம்ம மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திக்கும் முன் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்த மறந்துடாதீங்க.